அதை யோசிச்சு பாருங்க ஐயா. இன்னைக்கு ஒரே நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். காவல்துறையை திட்டுறது நமக்கு ஒரு நிமிஷம் தான். காவல்துறைன்னா அப்படித்தாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்குவானுங்க, சிம்பிளா நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் டீ கடையில். ஆனா இந்த காவல்துறை அதிகாரி வயதானவர், 57 58 வயசு இருக்கக்கூடியவர், இரவு ரோந்து பணியில் இருக்கார். தோட்டத்தில் யாரோ ரெண்டு பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அது கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போகுது. அவங்க ஒயர்லெஸ்ல சொல்றாங்க, பக்கத்துல யாருப்பா இருப்பீங்கன்னு கேட்பாங்க கண்ட்ரோல் ரூம்ல. ஐயா நான் தாங்க ஐயா பக்கத்தில் இருக்கிறேன், நான் ரோந்து வண்டியில் இருக்கேன்னு, டூ வீலர்ல இருக்கிறாரு. அண்ணே போய் தோட்டத்தில் என்னன்னு போய் பாருங்க அண்ணே அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்துட்டு தோட்டத்துக்குள்ள வர்றாரு. இப்படிதான் நடக்கும். இதுதான் ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஏன்னு கேட்குறீங்க, அருவாள் வச்சிருக்கிறாங்க. பையன் அப்பா ஆல்ரெடி தலையை வெட்டி தலையில் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரி போய் கேட்கிறார், எதுக்கு வெட்டினீங்கன்னு. நேரா அந்த அருவாளை எடுத்து காவல்துறை அந்த நீங்க போட்டோவை பார்க்கணும், எவ்வளவு கொடூரமாக அவரை வெட்டி சாய்த்திருக்கின்றார்கள், எவ்வளவு கொடூரமாக. அவர் அப்படியே கண்டந்துடமா இங்கெல்லாம் வெட்டி அவர் அங்கேயே உயிர் பிரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த வயதிற்கு திரும்பி ஓடக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. இது ஏன் நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இது காவல்துறை அதிகாரி இறந்துட்டாங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா 30 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்துட்டாங்க, உடலை எரித்தாச்சு, நம்மளாம் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியாச்சு, எல்லாம் பேசியாச்சு, கிளம்பியாச்சு. பட் அந்த வீட்டுல மனைவி இருப்பாங்க, அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க அப்படியே தாங்க இருப்பாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் பாருங்க, நீங்க இந்தியாவை தவிர எங்க போனாலும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கால ஒரு செப்பரேட்டா ஒரு காவல்துறை பார்க்க மாட்டேங்க. They'll always be in buddy. ஒருத்தர் கூட இன்னொருத்தர் இருப்பார். ஒருத்தர் தனியா எங்கேயுமே வரமாட்டாங்க. ரெண்டு பேர் தான் வருவாங்க. பார்க்ல ரெண்டு பேர், ரோந்தல் ரெண்டு பேர், நைட் பீட் ரெண்டு பேர், மினிமம் 2. கார் ஓட்டுறாங்க ரெண்டு பேர். நீங்க மூவிஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அப்ப ஒருத்தர் நம்மகிட்ட பேசும்போது இன்னொரு காவல்துறை அதிகாரியினுடைய கை பார்த்தீங்கன்னா பிஸ்டல் மேல இருக்கும். நீங்க எங்கேயாச்சும் இந்தியாவுக்கு வெளியே டூருக்கு போகும்போது அப்சர்வ் பண்ணி பாருங்க, போலீஸ்ல பப்ளிக்ல ஒரு கன்ஃபரன்டேஷன் அப்ப ஒருத்தர் நம்மகிட்ட பேசுவாரு, இன்னொரு காவல்துறை அதிகாரி கை வந்து கன்ல இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட நீங்க மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா அவங்க கன் எடுப்பாங்க, டேசர் வச்சிருப்பாங்க. சப்போஸ் உங்க கையில வெப்பன் இல்லை அப்படின்னா அந்த டேசர் வச்சு அடிப்பாங்க. எல்லாமே இருக்கும், பாடி கேமரா இருக்கும். இன்னைக்கு நம்முடைய காவல்துறையில 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 60 பேர் வேலை பார்க்கறாங்க. 40% பற்றாக்குறை. ஏன்னா நமக்கு என்ன, ஆல்ரெடி நமக்கு சம்பளம் கொடுக்க முடியல அரசு ஊழியர்களுக்கு, இல்ல காவல்துறையும் 40% அவங்களையும் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுத்தா அரசு கஜானா திவால் ஆகிவிடும், எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த அதிகாரி தனியா போறார். ஒரு 84 85 பேர் இருக்க வேண்டிய ஸ்டேஷன்ல 50 பேர் இருப்பாங்க. 4 எஸ்எஸ்ஐ இருக்க வேண்டிய இடத்துல 2 பேர் இருப்பாங்க. ஒரு 20 ஹெட் கான்ஸ்டபிள் இருக்க இடத்துல 12 பேர் இருப்பாங்க. 40 கான்ஸ்டபிள் இருக்கிற இடத்துல 25 பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம அடிப்படையில யோசிக்கணும், root cause, again root cause. ஏன் இறந்தார்? யாரோ குடிச்சனால இறக்கலீங்க, யாரோ அருவா எடுத்து வெட்டுனால இறக்கல. ஏன் இறந்தார்? இதுக்கு ரூட் காஸ் நீங்க போட்டு.